திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தின்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு நீலகண்ட நாயனார் பன்னிரெண்டாம் திருமுறை. எம்பெருமான் சேக்கிழார் அருளிய இந்த பன்னிரு திருமுறையை உங்களாண்ட தினம் தினம் ஒரு ஒரு திருமுறையாக கொண்டு வந்து சேர்க்குறேன்.
பெரிய புராணம் அதில்
இது பன்னிரெண்டாம் திருமுறை. இதில் திருநீலகண்ட நாயனாருடைய புராணத்தை சொல்கிறாரு சேக்கிழார். நமக்கு அந்த ஓலையெல்லாம் சேகரித்து இதையெல்லாம் நம்மளுக்கு அருமையாக கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வரலாறுகளும் போட்டிருக்கேன். எளிமையான முறையில் குறுகிய நேரத்தில் உங்களுக்கு எல்லா கதையும் புரியணும்னு போட்டிருக்கேன்.
இல்லை போட்டிருக்கு.
இப்போ அவர் பாடல் மூலம், அவர் பாடலாகவே, ஏன்னா வரலாறை தனிமையாக பிரித்து எழுதி படிக்கிறதுக்கு வரலாறாகவும் கொடுத்துருக்குறாங்க.
அதை போய்
இது வந்து பாடலாகவே அவருடைய கதையை கொடுத்துருக்குறாங்க. நம்ம இது மொத்தம் நான் இதில் வந்து நாற்பத்தி நாலு பாடல்கள் இருக்குது. நாம் வரலாறை பார்த்துட்டு பாடலை கொஞ்சமாக பார்ப்போம். திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம், தில்லைவாழ் அந்தணர் சுருக்கம், திருநீலகண்ட நாயனார் புராணம். அவர் என்னென்ன முதல்ல சொன்னாருன்னு திருத்தொண்டர் புராணம் சொன்னார், தில்லைவாழ் அந்தணர் புராணம் சொன்னார், திருநீலகண்ட புராணம் இப்போ மூணாவதாக சொல்கிறாரு. நம்ம முதல்ல சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தடுத்தாட்கொண்ட புராணம் பார்த்தோமா, அதுக்கப்புறம் தில்லைவாழ் அந்தணர் புராணம் பார்த்தோமா, அதுக்கப்புறம் இப்போ திருநீலகண்டருடைய புராணத்தை சொல்கிறாரு. ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் அருளியது. இதை பெரிதும் கேளுங்க. ஏன்னா சேக்கிழையம் பெருமான் இல்லைன்னா நம்மளுக்கு இந்த தேவாரம் திருவாசகம் நால்வர்னா என்னன்னு தெரியவே தெரியாது. இப்படியெல்லாம் நம்ம வணங்குறதுக்கு நம்ம சைவ இந்த இந்த தமிழ்நாட்டில் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே சேக்கிழார் அதையெல்லாம் சொல்லி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஊராக போய் அந்த ஓலைங்கள்லாம் சேகரித்து யாரெல்லாம் எங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் பாடினாங்க, எந்தெந்த தலத்தெல்லாம், அதுவும் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின திருத்தொண்டர் தொகையை வச்சு இத்தனை நாயன்மார் அறுபது நாயன்மார் இருக்கிறாங்க அப்படின்றத ஊர் ஊராக எந்தெந்த ஊருன்னு போய் எல்லாம் அந்தந்த ஊரில் எப்படி வந்தாங்க எப்படி இருந்தாங்கன்னு எல்லாத்தையும் சேகரித்து நம்மளுக்கு இந்த வரலாறுகளை கொடுத்துருக்காரு. வாழ்ந்தாதான் வரலாறு, இல்லைன்னா நம்மளாக புனைஞ்சா அதுக்கு பேர் கதை. இது அவர்கள்லாம் வாழ்ந்த வரலாறு. இதையெல்லாம் கேட்டாலே முன் ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் கேட்க முடியும். இதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன்னா இறைவன் என்பால் எவ்வளோ பெருமை சேர்த்துருக்காருன்னு பாருங்கள். இறைவனை நான் ரொம்ப என்ன சொ எப்படி நான் புகழ்றதுன்னு தெரியல. அவருக்கு என்ன கைமாறு செய்யறதுன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா சேக்கிழ எம்பெருமான் பிறந்த பிறப்பை அப்படி பேரின்பப்பட்டாராம். அவரே அவரை கண்ணாடியில் பார்த்து பெருமிதப்படுவாராம். என்ன ஒரு ஒரு இதுவாக்கி என்னை இந்த இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை சொல்ல வச்சிங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதப்பட்டாராம்.
தொண்டர் திருத்தொண்டர் தொகை
நான் நானாக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி நான் நானுன்ற அகந்தை இல்லை, மன்னிச்சுக்குங்க, நான்ன்ற அகந்தையினால் சொல்ல, இந்த மனித பிறவியை ரொம்ப ரொம்ப என் எங்கள் அப்பா என்னை படைச்சதை ரொம்ப நான் ஆனந்திக்கிறேன், ஆராதிக்கிறேன். எங்கள் அப்பனை மென்மேலும் ரொம்ப வழிபாடு பண்ணுறேன். ரொம்ப என்னை என்னை விட்டு அகலா என் எங்கள் அப்பா. ஆகையினால் நான் எதை சொல்லி ப பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி அழையும் துக்கமும் வந்துடும். ஆகையினால் ரொம்ப டீப்பாக போக மாட்டேன். அந்த மாதிரி அவ்வளோ அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. வரலாறுல நான் எல்லாமே அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாறுல கதையை விவரித்து சொல்லியிருக்கேன்.
வரலாறு போட்டுக்கிறேன் பாருங்க.
இதில் நம்ம கதையை மட்டும் பார்த்துட்டு பாடலை கொஞ்சம் மோதும் பார்ப்போம். திருநீலகண்ட நாயனார் இப்போ இந்த பாடலை படித்து உங்களுக்கு விளக்கத்தை சொல்கிறேன். வேதிய திருச்சிற்றம்பலம், திருநீலகண்ட நாயனார் புராணம், திருச்சிற்றம்பலம். வேதிய தில்லை மூதூர் வேட்கோவர் குலத்து வந்தார். மாதொரு பாகம் நோக்கி மண்ணு சிற்றம்பலத்தே ஆதியும் முடிவுமில்லா அற்புத தனி கூத்தாடும் நாதனார் கழல்கள் வாழ்த்தி வழிபடும் நலத்தின் மிக்கார். நம்ம திருநீலகண்டர் எந்த குளத்தில், கோவர் குளத்து குளத்து வந்தார். அந்த குள கோவர் குளத்தில் வந்தார். சிவபெருமான தினம் வழிபாடு பண்ணுறவர். மண்ணும் சிற்றம்பலத்தே அப்படின்னு சிற்றம்பலத்தை தில்லை நடராஜரை வழிபாடு பண்ணுறவர். அந்த ஆதியும் முடிவும் எல்லா அற்புத தனி கூத்து ஆடும் நாதனார் அவருடைய கழல்களை தினம் அவர் வழிபாடு பண்ணக்கூடியவர்.
வழிபாடு
பொய் கடிந்து அறத்தின் வாழ்வார் புனர் சடை முடியார்க்கு அன்பர் மெய் அடியார்க்கு அடியார்கட்கு ஆன பணி செய்யும் விருப்பில் நின்றார். வையகம் போற்றும் செய்கை மனை அறம் புரிந்து வாழ்வார். சைவ மெய் திருவின் சார்வே பொருள் எனச் சாறு நின்றார். அந்த சைவ குலத்தில் பிறந் பிறந்தவர் சை சைவத்தி புனர்சடை முடியார்க்கே சிவபெருமானுக்கே பணி செய்கிறாரு. அவர் வந்து கோவர் குலத்தை வந்தவர், சைவ குலத்தில் இல்லை, சைவத்தில் சைவம் தழைக்க என்னெல்லாம் செய்யலாமோ அப்படிலாம் அப்படி அந்த அறநெறியோடு வாழறவர். இந்த அவர் அந்த குயவனார் பணியை செய்துக்கினே எல்லாருக்கும் எல்லா இதுவும் இறைவனை பணிஞ்சிக்கிட்டு வராரு. அளவிலா மரபின் வாழ்க்கை மண் களம் அமுது ஆக்கு வளரிலும் திங்கள் கன்னி மன்றுளார் அடியார்க்கு என்றும் உளமகிழ் சிறப்பின் மல்க ஓடு அளித்து ஒழுகும் நாளில் இளமை மீது ஊராய் இன்பத் துறையினில் எளியவர் ஆனார். அவர் என்ன பண்ணுறாரு? அவர் குயவனார் வேலை பண்ணுறாரு இல்லையா? நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்போது அடியார்களுக்கு அமுது உண்றதுக்கு ஓடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடியார்களுக்கெல்லாம் இலவசமாக ஓடு ஓடு திருவோடு கொடுக்குறார். திருவோடு கொடுத்துன்னு இருக்கும்போது அவருடைய வயசும் அவருடைய இதுவும் என்ன பண்ணுது, கொஞ்சம் எளிமையான பெண்கள் மேலே நினப்பு போயிடுது. போயிட்ட உடனே அவர் தம் மனைவியாரும் அருந்ததி கற்பின் மிக்கார். அருந்ததின்னா யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? வசிஷ்டருடைய மனைவி. நாம் திருமணம் ஆகும்போது அருந்ததியை பார்த்தீங்களா அருந்ததியை பார்த்தீங்களா அப்படின்வாங்க. அருந்ததி அவ்வளோ ஒரு கற்பு நெறி தவறாமல் வாழ்ந்தவங்க.
காமிப்பாங்க.
அந்த அம்மா இன்றைக்கும் நம்ம நட்சத்திரத்துங்களில் சப்தரிஷி மண்டலம்னுட்டு இப்படி பா மாதிரி இருக்கும், இப்படி போனோம்னா இப்படி வால் மாதிரி இருக்கும்.
வானத்தில்
நாலு நாலு நட்சத்திரம் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வால் மாதிரி இப்படி போவோம், இப்படி வளைஞ்சி போவோம், வி மாதிரி வளைஞ்சி அந்த பாவோட வி போவோம். அதில் ஏழு நட்சத்திரங்கள் இருக்கும், சப்தரிஷி மண்டலம்னு பேர். அதில் ஆறாவது நட்சத்திரத்தில் உத்து பார்த்தீங்கன்னா வசிஷ்டர் நட்சத்திரத்துக்கு கீழே ஒரு குட்டி நட்சத்திரம் தெரியும், அதுதான் அருந்ததி நட்சத்திரம். அந்த அருந்ததி போல் அந்த அம்மா அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவங்களாம். அதை சேக்கிழார் குறிப்பிடுறாரு.
அவங்களுக்கு ஈக்குவலாக அவங்க
அவங்களுக்கு ஈக்குவலாக இருந்தவங்க. புவனங்கள் உய்ய ஐயர் பொங்கு நஞ்சு உண்ண யாம் செய் தவ நின்று தடுத்தது என்னை தகைந்து தான் தரித்தது என்று சிவன் எந்தை கண்டம் தன்னை திருநீலகண்டம் என்பார். இவர் வேறு இடத்துக்கு போய் வர்றது அந்த அம்மா தெரிஞ்சுக்கினாங்க. நீங்கள் என்னை தொட்டிங்கன்னா திருநீலகண்டம், உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அந்த பணியெல்லாம் நான் செய்கிறேன். சாப்பிட்றதோ போகிறதோ வர்றதோ எல்லாம் உங்களுக்கு தேவையான பணிவிடைகளில் நான் தவற மாட்டேன்.
திருநீலகண்ட
உங்களுக்கு செய்கிற பணியெல்லாம் நான் செய்திடுறேன். ஆனால் என்னை மட்டும் தொடாதீங்க.
கூடாது.
இது நம்ம எம்மை தீண்டுவாராயின் திருநீலகண்டம்னு சொல்லிட்டார்.
திருநீலகண்டம்
எம்மைன்னு சொல்லும்போது என்னை தொடாதீங்கன்னா என் பொண்டா பொண்டாட்டியை மட்டும் தொடாதேன்னு சொல்லலாம். எம்மைன்னு சொன்னதுனால அவங்க என்ன அவர் என்ன பண்ணிடுறாரு, எம்மைன்னு சொல்லிட்டால பெண்களையே தொடக்கூடாதுன்ற அர்த்தம் அவருக்கு விளங்குது. பெண்களுடைய சகவாசமே இல்லாமல் பொண்டாட்டியும் தொடறதில்லை, மற்ற பெண்கள் மேலேயும் போகிறதில்ல.
அதெல்லாம் சுற்றிட்டார்.
அப்படியே சிவநெறியோடு வாழ்ந்துக்கிட்டு வராங்க. வாழ்ந்து வரும் காலத்தில் சிவ சிவபெருமான் பார்க்குறார், என்னதான் இருந்தாலும் இவ்வளோ தூரம் நம்மளை விட்டுட்டு இவங்க இருக்காங்களே, வயசாயிடுச்சே, வயசாகி நல் ஒழுக்கம் தலை நின்றார் நான் மறையின் துறை போனார் தில்லை வாழ் அந்தணர்கள் வந்து இருந்த திரு தில்லையில் எல்லையிலான் முன் செல்ல இரு தொண்டர் இருந்தொண்டர் அவர் தாமும் மல்கும் பெரும் காதலினால் வழக்கில் மேலிட்டு அணைந்தார்.
வயசு ஆயிடுச்சு, ஒரு எழுபது போச்சு. அவங்கள மட்டும் வச்சுட்டு
அவர் வந்து இவங்களை சோதிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். பண்ணிட்டு அப்போ என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு வயசானவராக வராரு, ஒரு ஓடு கையில் எடுத்துக்கின்னு வராரு சிவபெருமான்.
சிவனடியார்
இவரை நம்ம நீலகண்டரை சோதிக்கிறதுக்கு எட்டுன்னு வந்து அந்த ஓட்டை கொடுத்து, அப்பா நான் போய் நீராடிட்டு என் காலை கடன்லாம் முடிச்சுட்டு வரேன், இந்த ஓடு பத்திரமா வச்சுக்கோங்க, இது எங்கேயுமே கிடைக்காத ஓடு, பத்திரமா வச்சுக்கங்க. இல்லைங்க நீங்கள் கையிலேயே எடுத்துக்கின்னு போங்க அப்படின்றாரு நீலகண்டர். அதெல்லாம் முடியாதுங்க, இந்த ஓட்டை வச்சுக்க மாட்டிங்களா, ஓடு பத்திரமா வச்சுக்கோங்க, நான் அந்த போய் இப்படி வந்துடுறேன், அங்கே வச்சா என்னப்பா விழுந்துடும் உடஞ்சிடும் எதனா ஆகிடும், நான் போய் காலை கடனை முடிச்சுட்டு வந்துடுறேன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சரி அவர் என்ன பண்ணுற, பத்திரமா வச்சுக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு பழம் பறித்து அதை மூடி பத்திரமா வைக்கிறாரு. பத்திரமா வச்சாலும் அவர் விடுவாரா, பத்திரம் பண்ணிட்டார். அப்புறம் வந்து ஓடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்ட உடனே ஓட போய் அந்த பழம் பறித்து பார்க்குறாரு, ஓட்டை காணும். பொண்டாட்டிக்கிட்டே பேசுறது கிடையாது, என்ன ஏதுன்னு ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. அப்புறம் ஓட்டை காணும் காணும் காணும்னு தேடின்னு இருக்கும்போது அப்போ வந்து பெரியவர் வந்து, ஏங்க இந்த மாதிரி ஓடு இல்லைங்க, அதை போல் நான் உங்களுக்கு அதை விட அழகாக நான் எவ்வளோ கொயவனார் இந்த மாதிரி எல்லாருக்கும் ஓடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நான் அதை விட அருமையாக நான் செய்து, அதெல்லாம் முடியாது, நான் கொடுத்த ஓடு தான் எனக்கு ஒன்று, நீ எவ்வளோ தங்கத்தில் கூட பண்ணி கொடு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் கொடுத்த ஓடு விலை மதிப்பு இல்லாதது, ஏன் ஓட்டை திருப்பி கொடுன்னு கேட்குறாரு.
நான்
நான் பண்ணுவார், முடியல. அப்புறம் அவர் நான் பெரியவர் சும்மா இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு பாருங்க இந்த மாதிரி ஓட்டை கொடுத்தா மோசம் பண்ணிட்டான், தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து பண்ணி எல்லாம் ஊரே கூடிடுது.
பஞ்சாயத்து வைக்கிறார். பஞ்சாயத்து
ஊர் கூடினவுடனே அவருடைய கோயிலில் தளத்தில் வந்து எல்லாம் பேசுகிறாங்க. பேசின உடனே அப்புறம் அப்படி சொல்கிறாங்க, சரி ஏம்பா அவர் ஓடு கொடுத்தன்றாரு, நீ கொடுக்கலன்னு சொல்கிற, நீங்கள் ரெண்டு பேரும் என்னப்பா பண்ணலான்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் போய் இந்த மாதிரி சத்தியம் பண்ணால் நான் ஒத்துக்க மாட்டேன், ரெண்டு பேரும் அந்த குளத்துல வந்து முழுவி ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கணும் முழுகணும், முழுவி சத்தியம் பண்ணால் தான் நான் ஒத்துப்பேன் அப்படின்ன உடனே திருநீலகண்டரும் அவருடைய மனைவியும் இதுகாலம் ஒருத்தர் ஒருத்தர் கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் இது இல்லாமல் வாழறது அப்போ தான் ஊர் ஜனங்களுக்கே தெரிய வருது.
சத்தியம்
தெரிய வந்ததும் இல்லாமல் இப்போ ஒருத்தரை ஒருத்தர் தீண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாசி பாரு. இவ்வளோ காலமாக இவ்வளோ வருஷ காலமாக அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில், இத்தனைக்கும் வீடுன்னா பெரிய பங்களா கிடையாது, வெறும் குடிசை வீடு.
கூரை வீடு.
அந்த குடிசை வீட்டுக்குள்ளே இருவரும் ஒரே படுக்கை தான், ஒரே ஒரு துணி போட்டு பாய் அப்படி படுக்கிறாங்க. அந்த படுக்கையில் ஒருத்தர் மனம் ஒருத்தர் தொடாமல் அவ்வளோ கட்டுப்பாடோட சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அப்படி வாழ்ந்தவர். அப்படி வாழ்ந்தார். அவருடைய இளமையெல்லாம் இப்படி நம்மளை நம்மளை நினச்சி இந்த மாதிரி வழி போனாருன்ட்டு இருந்துட்டாங்களே, அவங்களுடைய அவங்களுக்கு நல்லருள் பாலிக்கணும்னு எம்பெருமான் வந்து இந்த சோதனை பண்ணுறார்.
சோதனை செய்கிறார்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த குளத்துக்கு போகிறாரு. குளத்துக்கு போய்
முழுவுங்க.
அந்தனர் ஆம் எந்தை அருமறையான் முன் பகர்வான் இந்த வேட்கோவன் பால் யான் வைத்த பாத்திரத்தை தந்து ஒழியான் கெடுத்தனேல் தன் மனைவி கைப்பற்றி வந்து மூழ்கியும் தாரன் வழி செய்கிறான் என்றார். ரெண்டு பேரும் வந்து குளத்துல முழுவி, நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணாதான் நான் ஒத்துப்பேன், இந்த மாதிரி நான் ஒருத்தர் பிடிச்சிக்கின்னு ஒருத்தர் இது பண்ணால் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாரு. அப்போ அந்த குளத்துல போய் ரெண்டு பேரும் முழுனோடனே ஒரு கொம்பை பிடிச்சின்னு முழுகுறாங்க. ஏ கொம்பெல்லாம் பிடிக்கக்கூடாது, ரெண்டு பேரும் கையை பிடிச்சி முழுவுங்க, இது என்ன விளையாட்டு ஏமாத்திர பண்ணுறீங்க, இந்த சத்தியத்தை நான் ஒத்துக்க மாட்டேன், அதை ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கின்னு தான் முழுகணும் அப்படின்னு சொன்னேன்.
இரு
எப்பா நமச்சிவாயம் இந்த மாதிரி என்னை இப்படி சோதிக்கிறாரே ஈசன் திருநீலகண்டர் அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்சின்னு என்னை மன்னிச்சிடுங்க, எதுக்காலம் நான் பிடிச்சி வந்த சத்தியத்தை மீறுறேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சின்னு ரெண்டு பேரும் முழுகுறாங்க.
நீலகண்ட
அந்நிலை கண்டு அவரை காணும் அதிசயம் கண்டார். எல்லாம் முன்னிலையில் நின்ற வேத முதல் மே வேத முதல்வரை கண்டார். இந்நிலை இல்லை, இந்நிலை இருந்த வண்ணம் என் என மருண்டு நின்றார். துண்ணிய விசும்பின் ஊடு துணையுடன் விடைமேல் கண்டார். அப்படி முழுவி எழுந்த உடனே பார்க்குறாரு.
சின்ன வயசு
அப்படி பார்த்தா ரிஷப வாகனத்தில் விடைமேல் அப்படியே அம்மா அப்பாவோட காட்சி கொடுக்குறாங்க.
சின்ன வயசு
சிவபெருமானும் பார்வதியும் காட்சி கொடுக்கறத பார்த்த உடனே அப்படி அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்க.
இவரும் சின்ன வயசு
அதுக்கப்புறம்தான் இவங்க இவங்களுடைய இளமையோ இளமை கோலத்தில் வந்திருக்கிறாங்கன்றது இவங்களுக்கு அப்புறம்தான் தெரியும்.
சின்ன வயசு வயசு ஆனவங்க
கண்டனர் கைகளார தொழுதனர் கலந்த காதல் அண்டரும் ஏத்தினார்கள். எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாரும் பார்த்து அன்பர்தம் பெருமை நோக்கி விண்டரும் பொலிவு காட்டி விடையின் மேல் வருவார் தம்மை தொண்டரும் மனைவியாரும் தொழுது உடன் போற்றி நின்றார்.
மன்றுளே திருக்கூத்து ஆடி அடியவர் மனைகள் தோறும் சென்றவர் நிலைமை காட்டும் தேவர்கள் தேவர் தாமும் வென்ற ஐம்புலனால் மிக்கீர் விருப்புடன் இருக்க நம்பால் என்றும் இவ்விளமை நீங்காது என்று எழுந்து அருளினாரே. அப்படியே நீங்கள் என்னைக்கும் இந்த இளமை மாறாமல் இருந்து வாழ்ந்து தொண்டு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அருமையாக வாழ்த்தி இறைவன் மறைஞ்சிட்டாரு.
வந்து வாழ்த்தினார்.
அயல் அறியாத வண்ணம் அண்ணலார் ஆணை உய்த்த மயிலின் சீர் தொண்டர தொண்டனாரை யான் அறிவகையால் வாழ்த்தி புயல் வளர் மாடம் நீடும் பூம்புகார் வணிகர் பொய்யில் இயல் இயற்பகையார் செய்த திருத்தொண்டு செப்பல் உற்றேன்.
வளர் நீர் பூம்புகார் பொய்யில் செய்யல் இயற்பகையார் செய்த தொண்டு செப்பல் உற்று.
இந்த திரு திருநீலகண்டருடைய புராணம் இதோட முடிச்சுக்கிறேன். முடிச்சுக்கின்னு அதுக்கப்புறம் இயற்பகை நாயனாருடைய திருத்தொண் இந்த தொகை இந்த இயற்பகை நாயனாருடைய திருத்தொண்டை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சேக்கிழ எம்பெருமான் எழுதி வச்சிருக்காரு.
தொண்டு முடிச்சுக்கிறேன். இந்த புராணம் முடிக்கிறேன்.
அருமையான திருநீலகண்டர் புராணம் கேட்டீங்க. எப்படியெல்லாம் தப்பு செய்கிறவங்கெல்லாம் திருந்தி இறைவனுடைய திருவடியை நினச்சி அதுவே திண்ணமாக வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்வழிப்படும்ன்றது எப்படி இறைவன் வந்து நீங்கள் எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி கொடுங்கன்னா கொடுப்பாரா? கொடுத்துருக்காரு பாருங்க. நீங்கள் எதெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ இனிமேல் நல்ல இளமையோடு ம மறுபடியும் நல்லபடியாக வாழ்ந்து வந்து சேருங்க.
வாழ்க்கை தொடங்குங்கள்.
ஏன்னா உங்களுடைய வயசு காலத்தெல்லாம் என்னை நினச்சி ரெண்டு பேரும் பத்தினி தன்மையோட இதுகாலம் தவறு செஞ்சாலும் திருந்திட்டா மன்னிப்பு இருக்குது இல்லையா? திருந்தாமல் இருக்கிறத விட திருந்திட்டா நம்மளை இறைவன் மன்னிச்சிட்டார். அதை ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாங்க பாருங்கள். இவ்வளோ காலமும் ஒருத்தர் ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாமல் அவங்க பணி செய்கிறதும் இவர் சாப்பிட்றதும் இவருடைய வேலை என்னமோ செய்கிறதும் எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்காம வாழ்ந்த பெருமையும் திருநீலகண்ட நாயனாருடைய சிறப்பு.
வருஷமா
இதை சேக்கிழ எம்பெருமான் கொண்டு வந்து சேர்த்தது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு அருமையான பரிசு. இதெல்லாம் கேட்டு அனைவரும் வாழ்க்கையில் நல்ல நெறிகளை கடைப்பிடிச்சு வாழணும்னு வாழணும், வாழறோம், வாழ்ந்து காட்டணும். இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு தென்னமாக கிட்டும். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஓடி வந்து பார்ப்பார். நீங்கள் அவர் பார்க்குறாரா கண்ண முடிங்கிறாரான்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் மேலே தலை மேலே எல்லா தலை மேலேயும் சிவபெருமான் இருக்கிறார். அது எல்லாம் நினச்சி நம்ம மூ க கண்ணை மூடிக்கின்னு எல்லா வேலையும் செய்கிறோன்னு மட்டும் நினைக்காதீங்க. இறைவன் நம்மளோடையே தான் இருக்கார். திருச்சிற்றம்பலம். நம்ம இது வரைக்கும் திருநீலகண்டருடைய புராணத்தை கேட்டோம். இதுக்கு அடுத்து இயற்பகை நாயனார் அவருடைய தொண்டை பார்க்க போகிறோம்.
வரலாறு.
உங்களாண்ட இருந்து இது இதை சொல்லி மகிழ்ந்து நானும் இது இது மூலம் உங்களுக்கு படித்தேன், உங்களுக்கும் சொன்னேன். இந்த பதிவை கேட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவருக்கும் பற்றி சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.